ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவக்கிரகங்களின் துணையோடும் குருவருளின் திருவருளோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த அற்புதமான ஒரு காணொளி சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கெல்லாம் பெயர்ச்சியே கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. அங்கங்கே இருந்துன்னு தான் இது பண்ணிட்டு இருக்கு. சூரியனை சுற்றி தான் மற்ற கிரகங்கள் சுற்றின்னு இருக்கு. ஆனால் நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த டிகிரிக்கு அப்படியே வராரு அப்படின்னு சொல்லி சூரிய பெயர்ச்சின்னு நம்ம கொண்டு வரோம். இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு ஏன் போடுறோம் அப்படின்னா, இந்த காலகட்டங்களில் நம்ம எந்த நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த நேரத்தில் எந்த விஷயங்களை செய்யணும், வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மகர ராசியில் அற்புதமாக உத்தராயண புண்ணிய காலத்தில் ஆரம்பித்து இருந்தார். இப்போ இந்த பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான் 13/2/2026 முதல் 14/3/2026 வரைக்கும் கும்ப ராசியில், அதுவும் சனீஸ்வர பகவானோட வீட்டில் ராகுவுடன் இணைந்து குருவின் திருவருளை பெற்று, அதாவது 9ஆம் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 13/2/2026 முதல் 18/2/2026 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 19/2/2026 முதல் 3/3/2026 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக 4/3/2026 முதல் 14/3/2026 வரைக்கும் அற்புதமான குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆனால் இந்த மாதம் முழுவதும் ராகுவுடன் இணைகிறார், குருவின் பார்வையும் பெறார். அந்த வகையில் சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கையான பலன்களையும் கொடுப்பார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடு நன்றிகள். எல்லாருக்குமே எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலையா? பண்ணிக்கங்க. இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாரி ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு வந்தீங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்காங்க, அதில் உங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் வாங்க.
இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராகுவுடன் இணைகிறார் அப்படின்னோடனே எல்லாருமே பிரச்சனை அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக கண்டிப்பாக சூரியனுக்கும் ராகுக்கும் ஒத்தே வராது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இது பிரச்சனைக்குரிய ஒரு இடம், அந்த இடத்துல இருக்கும்போது பிரச்சனைகள் தான் எல்லா ராசிகளுக்குமே. சில ராசிகளுக்கு நல்லது இருந்தால் கூட நிறையா ராசிகளுக்கு கெட்டது தான் அப்படின்னு. ஆனால் இதில் ஒரே ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, இந்த குருவோட 9ஆம் பார்வை அங்கே விழுது. எப்போவுமே குருவுக்கு பார்த்தீங்கன்னா 5 7 9, இதில் 7ங்கிறது ஸ்ட்ரைட்டு, 5 9 ரொம்ப விசேஷம், ஏன்னா சைடு. அப்போ இந்த 9ஆம் பார்வை அப்படிங்கும்போது அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் நிறைய பேருக்கு. சில ராசிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த வகையில் இந்த கும்பராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கன்னி ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு விரையாதிபதி. எல்லாருக்கும் எல்லாமே நல்லபடியாக இருந்துட்டா அப்புறம் என்ன சுவாமி வாழ்க்கை, கரெக்டா? யாருமே கடவுளை பற்றி நினைக்க மாட்டாங்க. இப்போ பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, பௌர்ணமி, கிரிவலம், எவ்வளோ கூட்டம் இருக்குது, லட்சக்கணக்கில். தைப்பூசம், தைக்கிருத்திகை, ஏன் மனுஷ அத்தனை பேருக்கும் பிரச்சனை இருக்குது. அதை எங்கே கொண்டு போய் கொட்டினா நமக்கு நன்மை? கடவுள்கிட்ட, பகவான்கிட்ட. ஏன்னா எல்லாமே கடைசி, நம்ம ஆரம்பமும் கடவுள் தான், முடிக்கிற இடமும் கடவுள் தான். அப்ப இந்த விரையாதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தாருன்னா, உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல இருந்து கொண்டு உங்களது ஆன்மீக விஷயங்களில் நன்மைகளையும் குழந்தைகளின் விஷயத்தை குழப்பங்களையும் கொடுத்தார். கரெக்டா? ஆனாலும் மனசுல ஒரு தெளிவு இருந்ததுங்க. பக்காவா வேலை செஞ்சீங்க. இப்படி இப்படி பண்ணினா நல்லது, அப்படி இப்படி பண்ணினா நல்லது, ரொம்ப அற்புதம். ஆனாலும் செலவு, அந்த குழந்தைகளுக்காக செலவு பண்ணீங்க பாருங்க, டைரியில் எழுதி வைக்க முடியாது அந்த அளவுக்கு நிறைய. அதேமாதிரி ஆன்மீக விஷயங்கள்லையும் நிறைய செலவு பண்ணீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு வெற்றிகள், உத்தியோகத்திலையும் ஒரு உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு நிதானமான போக்கு, எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சது ஒரு விசேஷம்தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் விரையாதிபதி எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பகைருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துக்கு வந்து மறைகிறார் அப்படின்னாலும் உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று. வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து உட்கார்றார். அங்கே ஏற்கனவே யார் உட்கார்ந்துட்டு உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துட்டு இருக்கார்? ராகு பகவான். கன்னிராசிக்காரர்கள் தைரியமா ஒரு வேலையை செய்றீங்க அப்படின்னா இந்த ராகு தான். இந்த ராகு கேதுவை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, அதுக்காக தான் இருள் கிரகங்கள்னு வச்சது. 6ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுத்து கொண்டிருந்த ராகுவுடன் இந்த சூரிய பகவான் இணைகிறார்.
ஆனால் இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? ஏன்னா இந்த ராகுவுக்கும் சூரியனுக்கும் ஒத்து வராது. ராகுவுக்கும் சூரியனுக்கும் ஒத்து வராது. ஆனால் இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு, குருவோட 9ஆம் பறவை அங்கே விழுறது. அதுதான் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் போகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். தயவு செய்து மறந்து விடாதீர்கள். கன்னிராசி என்பவர்கள் பிடிச்சிக்கணும், பிடிச்சிட்டு அப்படியே உயர்றதுக்கு பார்க்கணும். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, அப்படி இறங்கி தூள் தூள போயிட்டே இருக்கணும் நீங்க. ஆக 6ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சூரிய பகவான் மிக அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக உத்தியோகத்துல கொடுப்பார். உத்தியோகத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. நீங்க எவ்வளவோ காலங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கலாம், ஆனா இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். கடன் கண்டிப்பா குறையும். கடன் எப்படி குறையும்? என்ன அந்த கவர்மெண்ட் எல்லாம் தள்ளுபடின்னு போடுவாங்களே, அந்த மாதிரி தள்ளுபடியா? இல்லை, உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். எப்படி வருமானம் வரும்? நல்லா ஒர்க் பண்ணுவீங்க, நேரங்காலம் தெரியாமல் ஒர்க் பண்ணுவீங்க, அதனாலே ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு கடன் அடைப்பீங்க. கடன் அடைச்சா நிம்மதி. அடுத்து உடல் ஆரோக்கியம். அப்பா கன்னிராசி என்பவர்கள் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்து விட்டீர்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு நிறைய ஆப்ரேஷன் ஆகிருக்கு, அது இது லுட்டு லுஸ், பாவம் ரொம்ப என்னவோ தெரியாமல் என்னமோ நடந்துட்டு. ஏன்னா உங்களுக்கு கண்டகச்சனியாக சனி பகவான் இருக்கார். அவர் 7ஆம் பறவை உங்க ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கார். அதனாலதான் ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், சவாலை சமாளிக்கிறீங்க. குரு வந்து நல்ல இடத்துல இருந்தா கூட வக்கரமா இருக்கார். 10ஆம் இடம் வக்கரம். தொழில் ரீதியாக முடக்கம் என்று இருக்கு, உத்தியோகத்துல ஒரு உயர்வுகள் வரல. ஆனா இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், பாசிட்டிவா கிடைக்கும். அதுமாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முயற்சிகள் சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு, உங்களோட முயற்சிகள். அதேமாரி உடன்பிறப்புகள் வழியில் மனக்கசப்புகள் இருந்தது, அதெல்லாம் உங்களுக்கு டைவர்ட் ஆகும். அப்படியே ரிவர்ட்னு சொல்லுவாங்களே, அப்படியே வந்து உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும் உறவினர்கள் மூலமாக, உடன்பிறப்புகள் மூலமாக. உடல் ஆரோக்கியத்தில் பட்ட கஷ்டங்கள் கண்டிப்பாக மறையுங்க. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், கவலையே பட வேண்டாம். பிப்ரவரி 19லேருந்து பிப்ரவரி 28 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க எல்லா விஷயத்துலையும். ஏன் அப்படின்னா பிரம்மாண்டமான ஒரு யோகம் உங்களுக்கு வரும். ஆனால் அந்த யோகத்தை யோகமாக கருத வேண்டுமே தவிர அதை வந்து ஒரு பெரிய இது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். கவனமாக எடுத்துக்கணும்.
அதேமாரி பெரிய முதலீடுகளெல்லாம் இந்த நேரத்தில் செய்யாதீங்க. பெரிய பெரிய முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கே போடலாமே, கோல்டு சூப்பராக போயிட்டு இருக்கே போடலாமே. பட் எப்போவுமே கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் உங்களை கைவிடாது. கொஞ்சம் குறையுமே தவிர அதிரடியாக ஒரு கிராம் 100 ரூபாய்க்கெலாம் வராது. அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு சுவாமி. அப்போ உங்களுக்கு gold investment okay, silver investment okay. ஆனால் இந்த ரியல் எஸ்டேட்டில் போடுறது, ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, அதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த ஃபண்டு, மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கும். நீங்கள் மாட்டுக்கு போட்டு மாட்டின்னு முழிக்கப்படாது, திடீர்னு கவுத்து விடும். அந்த மாதிரி கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் சில சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னாலும் வாங்குற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வில்லங்கம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, நண்பர்கள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனாலும் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி நண்பர்கள் விஷயத்தில் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க போகிறோம். ஏன்னா நண்பர்கள்ட்ட வந்து லூஸ் டாக்கிங் அப்படி இப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விரையாதிபதி உங்களுக்கு வந்து பகைருண ரோகஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய பாக்கியம். நிறைய வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள், நிறைய வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வீர்கள், சொத்து சுகம் உண்டாகும், இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போங்க. ஞாயிற்றுக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். மனசில் தைரியம் இருக்கும், எல்லா வேலைகளையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சம்பள உயர்வு எல்லாமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களது விரையாதிபதி உங்களது பகைருண ரோகம் அப்படிங்கிற உபஜயஸ்தானங்களில் இருந்து ராகுவுடன் இணைந்து குருவின் 9ஆம் பார்வை பெற்று அதி அற்புதமான ஒரு உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.